நமஸ்காரம். புருஷோத்தம வித்யா யாத்திரையில் ஏழாம் நாள். புரி ஜெகநாதத்திலிருந்து நீண்ட பிரயாணத்துக்கு பின் பத்ராச்சலத்தை வந்தடைந்தோம். கோதாவரி நதிக்கரையில் உள்ள ஆச்சரியமான திருத்தலம். மேரு மலைக்கும், அவர் ஒரு பர்வதராஜா, மேரு தேவிக்கும் திருக்கல்யாணமாகி அவர்களுக்கு ஒருத்தர் பிறந்தார். அவருக்கு பத்ர மகரிஷி என்று பெயர். அவர் யார் தெரியுமோ? அவர் தன்னுடைய முன் ஜென்மத்தில் ஒரு பாறாங்கல்லாக இருந்தவர். அதாவது திரேதாயுகத்தில் ராமபிரான் அவதரித்தார். சீதையை கல்யாணம் பண்ணி கொண்டார். ராவணன் வந்தான், தூக்கிச் சென்றான். இந்த கதை அனைவரும் அறிவோம். அதற்கு முன்னால் ராமன் சித்திரகூடம்ங்கிற இடத்தில் இருந்தார். அது இன்று மத்திய பிரதேஷ் உத்தரப்பிரதேசனுடைய எல்லையில் உள்ளது, மந்தாகினி நதிக்கரையில். அதற்கு பின்னால் தான் நாசிக் பஞ்சவடிக்கு போய் கோதாவரி கரையில் இருந்தார். அங்கு ஒரு பஞ்சவடி உள்ளது. அதே கோதாவரி தெலுங்கானாவில் பத்ராச்சலத்துக்கு அருகே ஓடுகிறாள். அதன் கரையில் தான் பத்ராச்சலம் உள்ளது. அந்த ஊருக்கு சற்று தள்ளி போனால் அதே கோதாவரி கரையில் பஞ்சவடி என்கிற இடம் உள்ளது. இந்த வழியாகத்தான் ராமன் சென்றார் என்றும் காணப்படுகிறது. இந்த பஞ்சவடியில் ராமன் தங்கியிருந்தார் கோதாவரி கரையில். இதற்கருகிலிருந்துதான் ராவணன் தூக்கி போனான். அதற்கு முன்னால் ராமனும் சீதையும் கோதாவரியில் விளையாடினர். சீதை களைப்படைந்திருந்தாள். அதற்காக ஒரு பாறாங்கல்லில் உட்கார்ந்து ஓய்வெடுத்தாள். ஆகவே ராமனுக்கு அந்த கல்லின் பேரில் பிரீத்தி ஏற்பட்டு அதை தொட்டு ஆசீர்வதித்து, நீ அடுத்த பிறவியில் சிறந்த ராமபக்தனாக இருப்பாய் என்றார். அதுதான் மீண்டும் ரிஷியாக பிறந்தார். அவருக்கு ராமபக்தி பெருமானிடத்தில் பிரார்த்தித்தார். ராமனும் சீதையும் இந்த இடத்திலேயே தோன்றி இருக்க வேண்டும். தோன்றினர். அப்போது நானே என் தோளில் உங்களை சுமக்க வேண்டும், என்னையே ஒரு கல்லாக ஆக்கிவிடுங்கள்.
நீ என் மேலேதான் எப்போதும் எழுந்துருளி இருக்க வேண்டும்னு கேட்டுக்கொண்டார். அதுதான் பத்ராச்சலம் மலை. பத்ரம்னா மங்களம், மங்களமலை, மங்களாத்ரி. ராமன் தன் மடியில் சீதை அமர்த்தி கொண்டு மேல் வலது கரத்தில் சங்கம், மேல் இடது கரத்தில் சக்கரம், அப்படி மாற்றி பிடித்து கொண்டு ஆச்சரியமா தரிசனம் கொடுக்கிறார். கீழ் இடது கரத்தில் வில்லை பற்றி இருக்கிறார். கீழ் வலது கரத்தில் அம்பை பிடித்திருக்கிறார். சீதை மடியில் அமர்த்தி இருக்கிறார். ஸ்ரீ வைகுண்டராமன் அவருக்கு பெயர். ஓங்கார ராமன் என்றும் சொல்லுகிறார்கள். பத்ராத்ரி ராமன் என்னும் பெயர். ராமனுடைய திருமேனியும் அருகில் சீதை லக்ஷ்மணனையும் இன்னைக்கெல்லாம் சேவித்துக் கொண்டே இருக்கலாம். அதுவும் வெள்ளிக்கிழமையானால் ஒரு அழகான ஸ்வர்ண கவச்சம் கல்லழைத்து சாத்துகிறார்கள். யாருக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்றாலும் கண்டிப்பாக போய் தரிசிக்கவும். கோதாவரியும் கண்டிப்பாக நீராட தூண்டும் நதி. அங்கு ஸ்நானம் செய்து அருகே இருக்கும் ராமபிரானை தரிசித்தோம். அங்கேயே சீதா கல்யாண மகோத்சவம் நடந்தது. நித்திய கல்யாண உற்சவம் நடக்கிறது. சீதைக்கும் ராமனுக்கும் திருக்கல்யாணம். அருகே லக்ஷ்மணன் இருக்கிறார். உற்சவர்களுக்கு கல்யாணம் நடக்கிறது. இதெல்லாம் ஒரு புறம் சரித்திரம், புராண சரித்திரம், ரிஷிகளுடைய சரித்திரம். அந்த இடத்தில் தானிஷா என்னும் ஒரு துருஷ்க பிரதானி இருந்தார். இதெல்லாம் அந்நியர்களுடைய ஆட்சி காலம். அப்போது ராமதாசர் என்பவர் அவரிடம் வேலை பார்த்தார். இந்த கோயிலை செப்பனிட வேண்டும், பெருமானுக்கும் தாயாருக்கும் ஆபரணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்பதற்காக அவர் வரி வசூல் செய்த தொகையெல்லாம் போட்டு கட்டிவிட்டார். அரசன் பிடித்து கேள்வி கேட்க, ராமனுடைய சொத்தை ராமனுக்கு செலவழித்தேன் என்று சொன்னார். சிறையில் அடைக்கப்பட்டார். நீ எடுத்த பணத்தை அந்த ராமனா வந்து கட்டுவார், அவரிடமே கேள் என்கிற தோரணையில் பிரதானி சொல்ல, எத்தனை பாடல்களை இயற்றினார். ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று ராம பக்தி சொட்டும் பாசுரம்.
கடைசியில் ராம லக்ஷ்மணர்களே வந்தனர். இவர் ஆறு லட்சம் வெள்ளி காசிகள் எடுத்திருந்தார். அதற்கு பதில் ஆறு லட்சம் தங்க காசுகளை அந்த பிரதானிடத்தில் கொடுத்து இவர்களை விடுவிக்க சொன்னார். மன்னனும் இவர் பெருமை அறிந்து விடுவித்து விட்டார். இன்னைக்கும் அதில் ரெண்டு காசிகள் அங்குள்ள பொருட்காட்சியில் வைக்கப்பட்டுள்ளன. அவரால் சமர்ப்பிக்கப்பட்ட ஆச்சரியமான நகைகள் எல்லாம் ஆபரணங்கள் எல்லாம் காட்சி பொருளாக வைக்கப்பட்டிருக்கின்றன. யாரும் பார்த்து கொள்ளலாம். அசைக்க மாட்டாத சரித்திரம். பின்னர் அவர் பத்ராச்சல ராமதாசர். அவர் வைத்திருந்த சிறை கோல்கொண்டா போர்ட்னு சொல்லுவார்கள், ஹைதராபாத்துக்கு அருகே. அங்குதான் சிறைப்பட்டிருந்தார். பின்னர் விடுவிக்கப்பட்டார். ராமனும் லக்ஷ்மணனும் இரவு பொழுதில் ராமோஜி லக்ஷ்மோஜி என்கிற பெயரோடே வந்தனர். பணத்தை கொடுத்து மீட்டு சென்றனர். ஒரு புறம் புராண வரலாறு, ஒரு புறம் சரித்திர வரலாறு, இரண்டும் சேர்ந்து இதிகாச புராண புருஷனான ராமபிரான் ஸ்ரீ வைகுண்ட ராமனாய் ஆச்சரியமாக எழுந்தருளியிருந்தார். சேவித்துக் கொண்டு சீதா கல்யாண மன நிறைவோடு அங்கிருந்து அகோபிலத்தை நோக்கி புறப்பட்டோம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.